ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய Nakkeeran TNPSC சேனலில் குரூப் 4க்கு ஜிகேக்கு நியூ சிலபஸை பேஸ் பண்ணி Test Batch March 31ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. இந்த டெஸ்ட் பேட்சில் மொத்தம் நம்ம 55 டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். 55 டெஸ்ட்டுக்கும் சேர்த்து ஃபீஸ் வந்து டோட்டலாக 350 ரூபாய். ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் 790 48 44 399, இல்லைனா 6381689547. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் இல்லைனா டெலகிராமில் அனுப்பிச்சிடலாம். அனுப்பிட்டிங்கன்னா உங்களை நாங்கள் டெலகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட்டு எல்லாமே டெலகிராம் குரூப்பில் நடக்கும். மொத்தம் 55 டெஸ்ட்டு. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்துருவோம். ஸ்கூல் புக்கை கட் பண்ணி உங்களுக்கு தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு லாங்குவேஜ்லையுமே உங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்துருவோம். ஸோ புக் இல்லாதவங்க, மெட்டீரியல் இல்லாதவங்க நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் கொஸ்டின் பேப்பர் நைட்டு 7:30க்கு வரும். 8:45க்கு உங்களுக்கு ஆன்சர் கீ கொடுத்துருவோம். எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக வந்துடும், டெலகிராம் குரூப்பில் வந்துடும். ஸோ உங்களுக்கு ஃபைல் எப்போவுமே எடுத்துக்கலாம். நீங்கள் மொபைல் சேஞ்ச் பண்ணாலும் ஃபைல் எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே நீங்கள் ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். நீங்கள் என்ன ரேங்கிங்கில் இருக்கீங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஸோ ரேங்க் லிஸ்ட் எப்படி கொடுப்போம்னா, நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் அனுப்புவோம். அந்த கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் உங்களுடைய மார்க் எவ்வளோ அப்படிங்கிறத அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஓகேங்களா? அடுத்து இந்த ஷெடியூலை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அந்த ஷெடியூல் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஷெடியூலை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 55 டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். 55 டெஸ்ட் எப்படி இருக்குன்னா, லாஸ்ட்டில் உங்களுக்கு 5 ஃபுல் டெஸ்ட் இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ஹிஸ்ட்ரி முடிக்க போகிறோம். மார்ச் 31லேருந்தே டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆயிருங்க. பே பண்ண லாஸ்ட் டேட்டு மார்ச் 31 தான். ஃபஸ்ட்டு ஹிஸ்ட்ரி, அடுத்து இந்திய தேசிய இயக்கம், அடுத்து பாலிட்டி, ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸ், அடுத்தது தமிழ்நாடு நிர்வாகம், அடுத்து யூனிட் 6, அடுத்து மேக்ஸு, அடுத்தது சயின்ஸு, அடுத்தது உங்களுக்கு லாஸ்ட்டாக ஃபுல் டெஸ்ட்டு. இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ்க்கான மெட்டீரியல் நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ இந்த 55 டெஸ்ட்டுக்கும் வேர் டு ஸ்டடி பிடிஎஃப்பும் நம்ம கொடுத்துருவோம். இந்த ஷெடியூல்லேயே உங்களுக்கு இருக்கும். நீங்கள் ஷெடியூலில் ஓப்பன் பண்ணி லாஸ்ட்டில் பாருங்கள். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் இப்போ டெஸ்ட் 1க்கு இப்போ சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள் அப்படின்னா அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி பிடிஎஃப்பும் இந்த ஷெடியூல் கூடயே இருக்கும். அது இல்லாமல் ஸ்கூல் புக்கை கட் பண்ணி மெட்டீரியலாகவும் நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு மெட்டீரியல் பற்றி ஜிகேக்கு கவலை இல்லை, நம்ம மெட்டீரியலும் கொடுத்துருவோம். ஓகேங்களா? இந்த Test Schedule உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதேமாதிரி டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டெலிகிராம் குரூப் இருக்கும். அந்த டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு Test Batch பற்றின அப்டேட் வரும். பே பண்ணவங்களுக்கு தான் கொஸ்டின் பேப்பர், ஆன்சர் கீ எல்லாமே வரும். ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய இது லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேட்ச் பற்றின அப்டேட் மட்டும் தான் வரும். ஓகேங்களா? நீங்கள் ஃபீஸ் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிருங்க. ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டிங்கன்னா உங்களை நாங்கள் தனியாக பே பண்ணவங்களுக்கு செப்பரேட்டாக டெலிகிராம் குரூப் இருக்குது. அந்த டெலிகிராம் குரூப்பில் உங்களை ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட் எல்லாமே அந்த பே பண்ணவங்களுக்கான குரூப்பில் தான் நடக்கும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.